ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் நன்மைக்கே உங்க மனசு போலவே எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டுங்க அந்த வகையில் இந்த மாதம் வைகாசி பிறந்தாச்சு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மாதம் ஒவ்வொரு மாதமும் ஸ்பெஷல் தான் இருந்தாலும் இந்த வைகாசி மாதத்துக்கு கூடுதல் ஸ்பெஷல் இருக்குங்க அது என்னன்னு பார்த்தோம்னா வேதம் புராணம் இதெல்லாம் போற்றக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்குங்க நம்ம எல்லாரும் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய வரம்னு பார்த்தோம்னாக்கா ஆயுள் அதிகமாகணும் செல்வம் வேணும் புத்திர பேரு வேணும்னு சொல்லிட்டு அந்த மூன்று விஷயங்களும் அழிக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம் மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்கிறீங்களோ அந்த விஷயங்கள் பல மடங்கு பல ஜென்மங்களுக்கு உங்களுடைய தலைமுறையை வந்துட்டு காக்குங்க அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய மாதம் அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னக்கா இந்த மாதத்தில் தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமுதம் வெளிப்பட்ட மாதங்கள் அதாவது அமிர்தம் வெளிப்பட்டது ஏகாதசி அன்னைக்கு இறைவன் அதை காத்தது துவாதசி அன்னைக்கு தேவர்கள் அமுதத்தை உண்டது வந்து பாத்தீங்கன்னாக்க திரையோதசி அன்னைக்கு நாட்களில் முக்கியமாக அந்த வைகாசி மாத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் வைகாசி மாத்துல வரக்கூடிய ஏகாதசி துவாதசி திரையோதசி இந்த தினங்களில் யார் ஒருத்தங்க தான தர்மம் செய்றீங்களோ அதன் காரணமா அதீத பலன்களை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் புரிஞ்சுதுங்களா இத்த நாள் வரைக்கும் நான் எதுவும் பெருசாக வந்து தான தர்மம் செஞ்சதில்லை மேடம் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி இந்த நாட்களில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க நன்மைகள் உண்டு அதுவும் பல தலைமுறைக்கு புரிஞ்சுதுங்களா ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான் ஒவ்வொரு மாதத்துலையும் நிறைய கிரகநிலையோட மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும் மேற்கொண்டு இன்னொரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல இருக்குது அதாவது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் அவதரித்தார் முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமும் விசாகம் தான் அதன் காரணமா தான் நம்ம முருகப்பெருமான விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி அழைக்கிறோம் சோ பட்ட ரொம்பவே வந்துட்டு அற்புதமான படங்களை கொண்ட இந்த வைகாசி மாதம் நமக்கு எப்படிங்க இருக்கும் இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரகநிலையோட அமைப்பின் காரணமாதான் நமக்கு நல்லதும் கெட்டதும் அந்த வகையில தான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகநிலையோட மாற்றத்தை தெரிஞ்சுக்க நவ கிரகங்களின் சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ராசிக்கு மே பதினான்காம் தேதி பேச்சி சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல சஞ்சரிக்கூடிய அந்த வைகாசி மாத்தில அங்க ஏற்கனவே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் கூட இணைவதன் காரணமா குரு யோகம் உருவாகுது இது வந்து பார்த்தீங்கனாக்கா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சிறப்பானது ஒன்று தான் அதே போல ரிஷபராசியில அதிபதியான சுக்கர பகவான் ரிஷபத்திலேயே பயிற்சியாகி ஆட்சிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும் அடுத்துதான் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பயிற்சியும் ஒன்பதாவதாக புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு இதனால பன்னிரண்டு ராசிகளுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது ஒரு சில ராசிகளுக்கு சாதகமும் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இருந்தாலும் எல்லாமே நல்லது தானே ஒரு நல்ல விஷயத்தோடைய அருமை தெரியணும் அப்படின்னாக்க ஒரு கெட்ட விஷயம் நடக்கணும் அப்படி சரிங்களா எப்படி இருந்தாலும் சரி உங்களுக்காக நாங்கள் எப்போ உங்களுக்கு துணையாக இருக்கோ உங்களை வழிநடத்த உங்களுக்கு எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறோம் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோ லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் பிடிச்சதாக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அந்த வகையில் மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பர்களே உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதம் உங்களுடைய பாக்கியத்துல அமர்ந்த நிலையில் இருக்கிறதுனால மாத துவக்கத்திலேயே குலதெய்வ கோயில் வழிபாடு செய்வதற்கு உகந்த காலகட்டங்க அடுத்ததா இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால தொழில லாபத்தையும் செல்வ சேர்க்கையும் அதிகரிக்க செய்வாருங்க இவரை தொடர்ந்து மூன்றும் பனிரெண்டுக்கும் அதிபதியான புதன் பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது சகோதரர்களால் உங்களுக்கு நன்மையையும் அதிக செலவினங்களையும் உருவாக்குவர் அடுத்ததாக நான்குக்கும் பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் விரயத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு காரிய தடையும் வீட்டை அழகுப்படுத்துவதில் செலவையும் தருவாருங்க இவரை தொடர்ந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது தொழிலில் லாபத்தையும் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வருமானத்தையும் உண்டாக்குவார் இவரை தொடர்ந்து பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்று நிற்பது உங்களுடைய தந்தை மூலம் பண வரவையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி கொடுப்பாரு அடுத்ததான் ஏழுக்கு எட்டுக்கும் உடைய சனி ஐந்தில் இருப்பது கணவன் மனைவிக்கு இடையே அன்யோன்யத்தை அதிகரிக்கச் செய்வார் கணவன் மனைவி அப்படின்னாவே கடகராசிக்கு கொஞ்சம் வந்து ஏழாம் பொருத்தமாக தான் இருந்திருக்கும் பயங்கர கோவப்படக்கூடிய நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க அந்த ஒரு நிலை மாறி ஓகே இவங்கள வந்து நம்மளால் மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு செட் ஆக மாதிரியோ அல்லது நீங்கள் அவங்களுக்கு செட் ஆகிற மாதிரியும் மாறிடுவீங்க இதன் காரணமா உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரம்பும் சரிங்களா அடுத்ததான் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மனபாரத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க இருந்தாலும் நீங்கள் அதை சமாளிச்சிருவீங்க அடுத்ததான் ராகு பகவான் மூன்றில் இருப்பது மன தைரியத்தை அதிகரிக்குங்க இவரை தொடர்ந்து கேது பகவான் ஒன்பதுல இருப்பது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை தருவோம் பொதுவாக பார்க்கறப்போ கடக ராசிக்கு இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமாக தான் இருக்கு எங்கேயுமே குத்தம் குறை அப்படின்னு சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை நவ கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு ஓகேங்களா இதை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாவே அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையே நல்ல விதத்தில் மாத்திக்க முடியும் இன்னும் சொல்லப்போனாக்கா ஏதாவது போட்டித் தேர்வுகளுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டீங்கனாக்கா நிச்சயமா அரசாங்க வேலை உங்களுக்கு உறுதிங்க ஓகேங்களா சரி இது இருக்கட்டும் சந்திராஷ்டிரமம் அப்படின்னாக்கா இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி இரவு மூன்று மணி நாற்பத்தி ஒரு மணில இருந்து இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணி நாற்பது மணி வரைக்கும் இருக்கு இந்த சந்திராஷ்டிரம நாட்கள்ல ரொம்பவே கவனமா இருக்கணுங்க வீண் விவாதங்கள் வேண்டாம் கணவன் மனைவியாவே இருந்தாலும் சரி அவங்களுடைய பேச்சுக்கு நீங்க வந்து மறு பேச்சு பேசாதீங்க சைலண்டா அந்த நாட்களை வந்து கடந்துடுங்க புரிஞ்சுதுங்களா இன்னும் சிறப்பா சொல்லுனாக்க எல்லா விஷயங்களுமே கவனம் தேவை ஓகேங்களா ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திரன் அவருடைய ஆதிக்கத்தினால தான் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்னு கெட்டதுமே அவரே அஷ்டமத்தி போயிருக்கக்கூடிய அந்த தருணத்தில் நீங்க ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க இந்த நாட்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா போதும் இந்த வைகாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய சிறப்பான மாற்றங்களை கொடுக்கும் கவலையே விட்டுடுங்க ஓகேங்களா என்னதான் வந்து கடகராசி வந்து சொல்லுவீங்க மேடம் வாழ்க்கையே போச்சு நான் வந்து நினைச்சது ஒன்று எனக்கு நடக்கிறது ஒன்று ரொம்ப கஷ்டமா இருக்கு உடல் ஆரோக்கியம்லாம் வந்துட்டு சொல்லவே முடியல அந்த அளவுக்கு வந்துட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் நான் யாருக்கும் சின்னதா கூட துரோகம் நினைக்கிறதுல மேடம் ஆனா எனக்கு மட்டும் ஏன் தான் அப்படி நடக்குது இல்லை பாவப்பட்ட ஜென்ம மேடம் இந்த கடகராசி அப்படின்னு புலம்புறது எனக்கு கேட்குது உண்மைதான் யாருக்கிட்ட போய் நம்ம ஜாதத்தை கட்டினாலும் சரி யார்கிட்ட நம்ம சொன்னாலும் சரி உங்களுக்கு ஓஹோன்னு இருக்கு ஆஹான் இருக்குன்னு சொல்றாங்க ஆனா எனக்கு எதுவுமே சரியாக நடக்கலையே மேடம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான் உங்களை நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் உங்களை தவிர்த்து மற்றவங்களுடைய நன்மைக்காக மற்றவங்களுடைய முயற்சிக்காக மற்றவங்களுடைய முன்னேற்றத்துக்காக தான் இத்தனை நாட்களில் நீங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறீங்க இந்த விஷயம் கடக கடகராசி அன்பர்களே மேடம் நான் யாருக்கும் பெருசா பண்றதில்லை என் குடும்பத்துக்கு தான் உழைக்கிறேன் இருக்கட்டும் நீங்க மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய முயற்சியை மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய உழைப்பை உங்களுடைய முயற்சிக்கு உங்களுடைய முன்னேற்றத்திற்கு போட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை சிறக்க போகுது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஆ ஆள்னு ஆரம்பித்து அவங்க என்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்கில் வந்து நிற்கிறது நம்ம ஆல்ரெடி அக்கில் தான் நிற்கிறோம் கொஞ்சம் முயற்சி பண்ணோம் அப்படின்னாக்கா வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துடலாம் அதுக்கப்புறம் அவங்கள வந்து கைப்பிடிச்சி தூக்கிக்கலாம் சரிங்களா இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும் கடகராசி அன்பர்களே வாழ்க்கை சிறக்கும் சரி ஓகே பொது பலனாக பார்த்தாச்சு இப்போது நட்சத்திர பலன்களை பார்க்கலாம் விரிவாகும் தெளிவாகும் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் யாராக இருந்தீங்களே சரிங்க நம்ம வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் பிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இன்னும் நிறைய தகவல்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது அந்த வகையில் கடகத்தை பொறுத்தரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் அடுத்ததா பூசம் நட்சத்திரம் அடுத்ததாக ஆயில்ய நட்சத்திரம் இவங்க மூன்று பேரும் சேர்ந்தது தானே கடகராசி அந்த வகையில முதல் நட்சத்திரமா இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாதம் உங்களுக்கு குருவும் சந்திரனின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு புத்தி கூர்மையும் அறிவாற்றலும் எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்யும் சக்தியும் பிறவிலே இருக்கு ஓகேவா இப்படிப்பட்ட குணம் கொண்ட உங்களுக்கு இந்த வரக்கூடிய வைகாசி மாதம் உங்களுக்கு வசந்த காலமாக மாறப்போகுது இது நாள் வரைக்கும் நீங்க அடைந்த சங்கடங்களை எல்லாம் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இனி இல்லாமல் செஞ்சிருவார் இப்போ சொன்னீங்கல்ல தம்பி நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட இனி எதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு அதெல்லாம் நான் சந்தோஷமா தரேன் விடு அப்படின்ற அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்க போகிறார் அடுத்ததான் தொழில் வியாபாரம் வேலையில இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுது சிலருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும் ரொம்ப நாளாக இந்த தொழில் சேனம் அந்த தொழில் சேனம் அப்படி இப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தீங்களா கவலையை விட்டுட்டு முயற்சி பண்ணுங்கள் வெற்றி உங்கள் பக்கம் அடுத்ததா இவருடைய அமைப்புனால வருவாய் அதிகரிக்கும் தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே அதிகரிக்கும் பொதுவாகவே கடகராசி அப்படி தானே அடுத்ததா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கனவு நனவாகும் திருமண வயதில் இருக்கிறீங்களா நல்ல வரன் அமையல அப்படிங்கிற கடகராசிக்கு இந்த நாட்களில் இந்த வைகாசி மாதத்துல நல்ல வரன் அமையும் ஓகேங்களா இனி தொட்டதெல்லாம் பொண்ணாகும் உங்க வாழ்க்கையில சொல்லுவாங்க இல்லையா பா அவன் வந்தானா போதும்ப்பா அவன் வந்து நின்னா போதும் அந்த வேலை ஜே ஜேன்னு முடிஞ்சிடும் வெற்றிதான் அப்படின்ற அளவுக்கு நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறப்போகுது அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய உடல் நிலையை கவனமாக பார்த்துக்கோ தம்பி அப்படின்னு சொல்கிறார் ஓகேங்களா அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அடுத்தா தன குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு இணைந்து இருப்பதால குடும்ப பிரச்சனைகள் மறையும் வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க நம்மளுடைய பெரிய கஷ்டமே அதுதானே வாழ்க்கை துணை நம்மக்கிட்ட மல்லு கட்டுறது தானே பெரிய பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் மேடம் இந்த கூட உன்னை கட்டிக்கிட்டு நான் படுற கஷ்டம் இருக்கே அவங்களும் இன்னைக்கு புரிஞ்சுப்பாங்க ஆஹா இது ரொம்ப திறமசாலிப்பா நம்ம கூட இருக்கிறது நம்மளுடைய ஹஸ்பண்டு அப்படின்ட்டு ஆஹா நம்ம கட்டியிருக்கிற பொண்டாட்டி ரொம்ப திறமசாலி அவளை நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்ட்டு உங்கள் பின்னாடி திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு எந்த விதத்துல உதணுமோ உதவி செய்வாங்க சிலருக்கு புதுசாக வீடு கட்டி குடியேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது வேலை வாய்ப்பிற்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வேலை கிடைக்கும் நல்ல தகவல்கள் வந்து சேரும் விவசாயிகளுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கூட மாதமா இருக்கு அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும் பணியாளர்களுக்கு உங்களுடைய நிலை உயருங்க மாணவர்களாக இருக்கீங்களா உங்களுடைய மேற்படிப்பு எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும் மேலும் உங்களுக்கு வரக்கூடிய மே முப்பத்தி ஒன்று இந்த நாள் வந்து சந்திராஷ்டமம் இருக்கு அங்கே மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க அடுத்த அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா மே மாதத்துல இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒன்பது முப்பது ஜூன் மாசத்துல இருக்கக்கூடிய இரண்டு மூன்று பதினொன்னு பன்னிரெண்டு இது வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா நீங்க நந்தீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் அடுத்த பூசம் நட்சத்திரத்துக்கு பார்த்துடலாங்க சனி மற்றும் சந்திரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு தெளிவான சிந்தனையும் திடமான மனமும் பிறவிலே இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட்டு நினைத்த காரியத்தை சாதிக்க கூடியவங்க நீங்கதான் தான் உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய வைகாசி மாதம் அதிர்ஷ்டகரமாக இருக்கும் சனி பகவான் உங்க ராசியில எட்டில் சஞ்சரிக்கிறதுனால மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் கேது பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு சூரியன் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவார் தொழிலில் இருந்த தடைகள் விலகும் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு உண்டாகும் பணியாளர்களாக இருக்கீங்க உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படும் பொருளாதார ரீதியாக உங்களுடைய நிலை உயரப்போகுது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும் தம்பதிகளுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை பலப்படும் திருமண வயதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வரணமையும் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் அடுத்ததாக வழக்குகளில் இருக்கீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸ்ன்னு அழைஞ்சிட்டு இருக்கேன் மேடம் ஒரு முடிவே தெரியல அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன் என் அப்பங்காலத்துல என் தாத்தங்காலத்துல போட்ட கேஸ் அது கூட உங்களுக்கு சாதகமா முடியும் பொன் பொருள் சேர்க்கை உண்டு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு பெண்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தி ஆகும் சுய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு உங்களுடைய நிலை உயரும் பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும் புதிய பொறுப்புகள் வந்து சேரும் அரசியல்வாதியில் இருக்கீங்களா புதிய பொறுப்புகள் நீங்க எதிர்பார்த்த பதவிகள் வரும் விவசாயிகளுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் விளைச்சலில் கொஞ்சம் இருங்க ஓகேங்களா அடுத்த கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க விரும்பிய பாடப்பிரிவில் சேர்ந்து நல்லா படிப்பீங்க வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கிறதுக்கான யோகம் கூட இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டிரமம் ஜூன் ஒன்னாம் தேதி இருக்கு அந்த நாட்கள்ல கவனமா இருங்க அதிர்ஷ்டமான நாட்கள் எடுத்துனாக்கா மே பதினேழு இருபது இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது ஜூன் மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்க ரெண்டு எட்டு பதினொன்னு இந்த நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள்ங்க சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு பரிகாரம் எடுத்துட்டாக்கா சனீஸ்வர பகவான் சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட நலம் உண்டாகும் முக்கியமா ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க சனி பகவானுக்கு ரொம்பவே பிடிக்கும் அவருடைய வந்து ஓகேங்களா நடக்கும் ஆயில நட்சத்திர அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு புத்திசாலித்தனம் திட்டமிட்டு செயல்படும் திறனும் பிறவிலே இருக்கு இப்ப பிறந்த கூடிய வைகாசி மாதம் உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய மாதமாக இருக்கும் உங்களுடைய நட்சத்திர நாதன் மாசத்துடைய ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால புதிய சொத்து வாங்குதல் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும் அடுத்ததாக கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும் இதைத் தொடர்ந்து பதினோராம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதுனால அரசு வழி முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும் முக்கியமா போட்டித்தரவுக்கு தயாராக கூடிய அன்பர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன் போட்டித்தருவளுக்கு தயாராக கூடியவங்களுக்கு சத்தியமா சொல்ற வேலை நிச்சயம் அரசு பணி நிச்சயம் அதுதான் வேலை வாய்ப்பிற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் மேடம் நிறைய இடத்துல வேலைக்கு ட்ரை பண்ணிட்டேன் எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும் நல்ல சம்பளத்தோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகராசிக்கு தொழில இருந்து வந்த தடைகள் விலகும் உத்தியோகத்துல முன்னேற்றம் உண்டாகும் நீங்க விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் தொழில இருந்த போட்டியாளர்கள் எல்லாம் விலகி செல்வாங்க உங்களுடைய தனித்திறமைகள் எல்லாமே வெளிப்படக்கூடிய மாதங்க வழக்கல் எல்லாமே சாதகமான ஒரு முடிவை தரும் பெண்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இனிய மாதமாக அமையுங்க திருமண வயதுல இருக்கிறீங்களா வரன் தேடி தேடி அழுத்து போச்சா அவங்களுக்கு இந்த மாசத்துல நல்ல வரன் அமையுங்க உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியே வரன் அமையும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் பூர்வீக சொத்துக்கள்ல இத்தனை நாட்களா வந்து கோட்டு கேஸ்ன்னு அழைஞ்சிட்டு அந்த விஷயங்கள் அந்த வழக்கல் உங்களுக்கு சாதகமான முடிவை தரும் குலதெய்வத்துடைய அருள் இந்த மாதத்துல உண்டு முடிஞ்சதுன்னா குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில இணக்கமான ஒரு சூழல் ஏற்படும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்கு இருக்கீங்கன்னாக்கா இருக்கீங்க செல்வாக்கு உயருங்க விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்படுவதால் நீங்க எதிர்பார்த்த லாபம் உண்டாகும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமா இருக்கும் சந்திராஷ்டமம் எடுத்துக்கிட்டாக்கா ஜூன் இரண்டாம் தேதி இருக்கு அந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாயிருங்க உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள் எடுத்துக்கிட்டாக்கா மே பதினாலு இருபது இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பது மேலும் ஜூன் ஐந்து பதினொன்று இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்ய உகந்த நாட்கள் உங்களுக்கு உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னாக்கா அபிராமியை வழிபட ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி நன்மைகள் சேரும் ஆக மொத்தத்தில் ராசிக்கு இந்த வைகாசி மாதம் வாழ்க்கையை நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகுது இப்படி தான் அப்படின்லாம் கிடையாது தடை தாமதம் இல்லாமதம் முன்னாடி நான் சொல்லிட்டேனே தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் கடகராசிக்கு அமைய போகுது சும்மாலாம் கிடையாது உங்களை தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கவே வேண்டாம் பொது பலனே அமோகமா இருக்கு இந்த வைகாசி மாதத்துடைய பலன் நூறு மார்க்குன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் கடகராசிக்கு ஜாம் ஜாம்னு இருக்கு பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்க பல வருடங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பலனை கொடுக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க கடகராசி அன்பர்களே கொஞ்சம் நினச்சி பாருங்களேன் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மற்றவங்களுக்கு கிடைக்கலையன்ட்டு பல பேர் அழைஞ்சிட்ருக்காங்க ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல யோசிச்சுக்கிட்டே நிற்கிறீங்க அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க இன்னொரு விஷயம் உங்களோட வீக்னஸ் என்ன தெரியுமா அன்பு அந்த அன்பு வைக்கிறத கொஞ்சம் ஆள் பார்த்து வையுங்க புரியுதுங்களா போதும் பட்ட காயங்கள் போகட்டும் நல்லதே நடக்கும்